ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். குருநாதாளுடைய திவ்யமான ஒரு கிருபை கடாட்சம் அனுகிரகித்து தரட்டும். மகாபெரியவாளுடைய திவ்யானுகிரகத்தோடைய நிறைய விஷயங்களை நாம் எல்லாம் அறிஞ்சிக்க முடிகிறது. குரு கிருபை நமக்கு ஒரு நல்ல வழியை, நல்ல மார்க்கத்தை நமக்கு காமிச்சு தருது. குரு கிருபை எத்தனையோ கல்பகோடி காலம் இருட்டா இருக்கக்கூடிய இடத்துல ஜோதியை ஏற்படுத்தி தருது. கல்பகோடி காலமா பிறக்கிறோம், திருப்பி இறக்கிறோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம். என்னவா பிறக்கிறோங்கிறது தான் தெரியல. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய்ன்னு என்னமோ ஒன்று பிறக்கிறோம். ஆனா மனுஷாலா நாம பிறந்த பிற்பாடு திருப்பி நாம போய் வேற ஏதாவதா பிறந்துடக்கூடாது இல்லையா? அதுக்கு என்ன கதி, என்ன சரித்திரத்தை நாம கேட்கறதுனால, எதை அனுபவிக்கிறதுனால பிறப்பிறப்பில்லாத நிலைக்கு நாம் போக முடியும் அப்படின்னால், பெரியவாளுடைய வாக்கு எங்க பிருந்தாவனம் இருக்கோ, மகான்கள் சித்தி அடைஞ்ச அந்த இடத்துல தன்னை மறந்து போய் உட்கார ஆரம்பிச்சால், நிற்க ஆரம்பிச்சால், அந்த காத்து நம்ம மேல பட்டால் பழைய வாசனை மறந்து போகும். இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். உடனே குறையாது. ஆனா சித்தி எப்படி வேணாலும் ஏற்படலாம் இல்லையா? அப்படி அனுகிரகம் பண்ணி தருவதற்கு உரித்தான ஒரு சன்னதி, ஒரு அனுகிரகம், குரு கிருபை, ஆச்சாரியாளுடைய பிரசாதம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நம்மளுடைய ஆச்சாரிய பரம்பரையில, குரு பரம்பரையில காமகோடி பீடத்தை அலங்காரம் பண்ணின ஒரு ஒரு ஆச்சாரியாருடைய சரிதத்தை எடுத்துட்டோம்னாலே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. பல அற்புதங்களை, பல அனுகிரகங்களை சர்வசாதாரணமா பண்ணியிருக்கா. பகவானுடைய பேசியிருக்கா.
பகவானுடைய ஒன்றி போயிருக்கா. சில சந்தர்ப்பங்கள்ல அவளுடைய திவ்ய சரீரம் எங்க இருக்கு, அவளுடைய ஆத்மா எங்கேயோ பிரவேசம் பண்றது, கைலாயத்துல இருக்கு. அப்படி 65வது பீடாதிபதி சுதர்சன மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள், பூர்வாசிரமத்துல மகாலிங்க சர்மான்னு பேருடையவர், இளையாத்தங்குடி பெரியவா அப்படின்னு எல்லோராலும் அழைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் திவ்யானுகிரகம் பண்ணக்கூடிய ஆச்சாரியால். அவளை பத்தி கொஞ்சம் அனுபவிச்சோம்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு சின்ன குழந்தை அழைச்சிட்டு ஒரு திவ்யமான தம்பதிகள் பெரியவா கிட்ட வரா. கலவையில பெரியவா இருக்கா. காலையில பூஜையெல்லாம் முடிஞ்சு வா திவ்ய தம்பதிகள் பக்கத்துல போய் நிக்கிறா, அழறா, எதுவுமே சொல்லல, அழறா. இவா ரெண்டு பேர் அழறதோட இல்ல, சின்ன குழந்தை அழைச்சுன்னு வந்திருக்கா. அந்த குழந்தையும் இவா அழறதுனால அந்த குழந்தையும் அழறது. பெரியவா தன்னுடைய சிஷ்யாலெல்லாம் கூப்பிட்டு கொஞ்சம் பக்கத்துல போய் அவளை ஆசுவாசப்படுத்த சொல்லி உட்கார சொல்லி, அதுக்கு பெரியவாளுக்கு எல்லாமே தெரியும். அவள்கிட்ட கேட்டாலாம் எதுக்காக அப்படின்னு கையை காமிச்சு. அப்போ அவ சொன்னா, என்னோட குழந்தை பிறந்ததுலேருந்து பேசலை, 6.5 வயசு ஆச்சு, எல்லா குழந்தையும் எப்படி பேசுறது, என் குழந்தை பேசலை, என்ன பண்றதுன்னு எனக்கு வழி தெரியல. பெரியவா கேட்டா, டாக்டர் எல்லாம் பார்த்தெல்லாம் என்ன பண்ணினேன்னு, எல்லாரும் கை விட்டுட்டா, ஓக்கல் கார்டு வேலை செய்யலைன்னு சொல்லிட்டா. ஒரு நொடி பொழுது பெரியவா அப்படியே சிந்தனை பண்ணிவிட்டு ஒரு பிரசாதம், ஒரு பழத்தை எடுத்து அந்த குழந்தை கையில கொடுத்து, நீங்க இப்ப எங்க போக போறீங்கன்னு கேட்டாலாம், நீங்க எங்க சொன்னாலும் அங்க போறோம்னாலாம் அவ. நீங்க எங்கேருந்து கிளம்பி elayathangudi போங்கன்னாலாம். பெரியவா அனுகிரகம் பண்ணிவிடலாம் அங்க உட்கார்ந்த இடத்துலேருந்து நீங்க elayathangudi போங்கோ. அவளுக்கு புரியலையா, எங்க இருக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சாதானேன்னு. உடனே சிஷ்யாள்கிட்ட சொல்லி இங்க இருக்கு, இங்க போய் அந்த பிருந்தாவனத்துல உட்கார சொல்லுனாலும். இந்த திவ்யமான தம்பதிகள் குழந்தையை அழைச்சுண்டா உடனே அங்கேருந்து கிளம்பி போனா. elayathangudi வந்து அடைஞ்சா. இளையாத்தங்குடியில அந்த இளையாத்தங்குடியில அவ வந்து அடைஞ்சாலனோ அது எந்த இடம், நம்ம பீடத்தை அலங்காரம் பண்ணின 65வது பீடாதிபதி மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய அற்புதமான பிருந்தாவனம் அதிஷ்டானம் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துக்கு என்ன மகத்துவம் அப்படின்னா, 1889ல 100 சொச்ச வருஷத்துக்கு மேல ஆயிடுது. நம்ம பீடத்தை அலங்காரம் பண்ணின அந்த பெரியவாளாகப்பட்டவா அந்த பாண்டிய நாடு பக்கம் விஜயமெல்லாம் பண்ணி elayathangudi வந்து சேர்றா. இந்த இளையாத்தங்குடியில ஒரு 3-4 சிவாலயம் இருக்கு ஒரே ஊர்லயே. செட்டிநாட்டு கோவில்கள்ல அதுவும் ஒரு கோவில். அது அந்த சன்னதியில கைலாசநாதரை பார்த்துட்டு உட்கார்ந்துட்டவா அப்படியே உட்கார்ந்துட்டே இருக்காளாம். அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கா. வந்துட்டு இங்கேருந்து கிளம்புறதா தான் நிகழ்வு. ஆனா பெரியவா அங்கேயே தங்கிட்டா. ஊர்லயே தங்கி இருக்காளேன்னு ரொம்ப பரம ஜாகிரதையா பக்தாலாம் சேவை பண்ணிண்டு கிட்டக்கையே இருந்துண்டு என்னென்னலாம் இவாளுக்கு முன்னேற்பாடுகள் பண்ணி தர முடியுமோ, எந்தெந்த வகையில இவாளுக்கு சௌகரியங்களை ஏற்படுத்தி தர முடியுமோ பூஜனத்துக்குன்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் அது என்னமோ தெரியல, அந்த கைலாசநாதர் மேல ஒரு ஒரு அளப்பரிய ஈடுபாடு, பேசுற மாதிரி. ஒரு நாள் சன்னதியிலேருந்து வெளியில வரத்தே எல்லாரும் வெளியில நிற்கிறதே சொன்னாலாம், பெரியவா இந்த கோடியில ஒரு இடம் இருக்கு, அந்த இடம் எனக்கு தரையான்னு கேட்டாலாம். வாசல்ல வந்து அங்கேருந்து கை காமிச்சது வடகிழக்க இருக்கக்கூடிய ஒரு இடம். அவ பெரியவா கை காமிச்ச இடத்துல வெறும் முள் படர்ந்துட்டு இருந்த இடம், வெறும் முள் செடி, காட்டு முள்ளா இருந்த இடம். எல்லாம் கையை கட்டிட்டு அப்படியே ஆகட்டும், இதை விட இன்னும் சௌகரியமான இடமா தரமே, இந்த இடம்தான் வேணுமான்னு கேட்டாலாம் அவ. பெரியவா சொன்னா, இந்த இடம்தான் எனக்கு வேணும், தரையலா அப்படின்னாலாம். அப்படின்னா உடனே அந்த பக்கம் திரும்பி பார்த்தா சிஷ்யால்கிட்ட முறைப்படி இதை எழுதி வாங்கிக்கோன்ட்டாலாம். என்னடா அது என்ன இப்படி நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, நாலாவது நாள் அந்த பகுதியில் போய் நின்றுட்டு அப்படியே ஒரு சில நிமிஷ காலம் அப்படியே நின்றுட்டு இருந்தா. யார்கிட்டயே ஏதோ காதுல கிசுகிசுத்தா திருப்பி வந்தா சன்னதியில. சில நாட்கள் போச்சு, திருப்பி கைலாசநாதர் சன்னதியிலேருந்து வெளியில வரத்த தன்னோட ஜீவனை ரகசியப்படுத்திண்டாள். பிருந்தாவன பிரவேசத்தை அங்க சங்கல்பம் பண்ணிட்டாலாம் பெரியவா. பெரியவா எந்த இடத்துல கேட்டாலோ அந்த இடத்திலேயே மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜீவ பிருந்தாவனமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்த பூமியை திறந்து பூமி உள்ளுக்குள்ள போய் ரகசியமா உட்கார்ந்துட்டு இருந்தவா இன்னி வரைக்கும் அங்கேயே பிரசன்னதையா இருக்கா. கற்பூரம் எப்படி காற்றிலே கரையுமோ அப்படி தன்னை கரைத்து கொண்டு அருள் பிரகாசத்தை ஜோதியாக வெளியில எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கா. இளையாத்தங்குடியில பெரியவாளுடைய பிருந்தாவனத்துல போய் உட்கார்ந்துட்டு இருந்தவா வாங்கின்னு இருக்கக்கூடிய அனுகிரகங்கள் அளப்பரியது. இந்த திவ்ய தம்பதிகள் குழந்தை அழைச்சிட்டு இங்க வந்து சேர்றா. elayathangudi பிருந்தாவனத்துக்கு வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கிறா. அவளுக்கு தெரியல, உள்ளேருந்து ஒரு பிரசாதம் அந்த பூஜகர் கொண்டாந்து தராருங்க. ஒரு பிரசாதம் கொண்டாந்து கொடுக்குறார். ஏதோ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணது, பெரியவாளுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதம். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு கொடுத்தா ரொம்ப சூடாக இருந்துதான். இந்த கொடுத்த பிரசாதம் இருக்க ரொம்ப சூடாக இருந்துதான். இந்த சூடான பிரசாதம் நாக்கில் பட்டோடனே அந்த குழந்தை ஆன்னு தான் ரொம்ப சுடுறது. இந்த குழந்தை இப்போதான் சொல்றது ஆன்னு தான். ரொம்ப சுடுறதாடா கண்ணா, தெரியல, ரொம்ப சுடுறதாடா கண்ணான்னு அம்மா திருப்பி இது பண்ணிட்டு ஆமாம்மா ரொம்ப சுடுறதுமான்னு தான் அந்த குழந்தை. அப்போ தான் தெரிஞ்சுட்டு தான் குழந்தை பேசுறது என்ன. பெரியவாளுடைய கடாட்சம், பெரியவாளுடைய பிரசாதம். அப்பேற்பட்ட அந்த சன்னதி, பல அற்புதங்களை நிகழ்த்திய அந்த சன்னதி elayathangudi பெரியவா மகாதேவேந்திர சரஸ்வதி சுவாமிகள். இது மட்டுமல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்ச, தெரிய போற, தெரிஞ்சும் தெரியாம நிறைய பேர் படித்த ஒரு விஷயத்தை elayathangudi பெரியவாளுடைய அனுகிரகத்தோடு அனுபவிப்போம், அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. குருநாதாளுடைய பிரசாதமாக எல்லாமே அமையட்டும். குருநாதாளுடைய கிருபை அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும். தனுர்மாசம் அத்தனை பேருக்கும் சௌலபியத்தை உண்டாக்கி தரணும்னு பெரியவாளுடைய திவ்யமான சரணத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.